ஹொட் போன் அல்லது இயர்போனை காதில் வைத்து பாடல்கள் கேட்பதால் காதுகள் கேட்கும் திறனை இழக்கும் அபாயம் உண்டா? Doctor R. Manojkumar, M S E N T, Manoj காது மூக்கு தொண்டை சிகிச்சை மையம், திருச்சி. ஹெட்ஃபோன், இயர்போன் போன்றவைகளை தொடர்ந்து பயன்படுத்தி வருபவர்களுக்கு ஒரு காலகட்டத்தில் அவர்களது காதுகள் கேட்கும் திறனை இழக்கத்தான் செய்யும். அது அவர் அவர்கள் வைத்து கேட்கும் சவுண்டு வால்யூம் எனப்படும் ஒலி அளவு மற்றும் அவர்கள் தொடர்ந்து எவ்வளவு நேரம் அதை பயன்படுத்துகிறார்கள் என்கிற கால அளவையும் பொறுத்தது ஆகும். இதில் ஹெட்ஃபோன் பயன்படுத்துபவர்களை காட்டிலும் இயர்போன் பயன்படுத்துபவர்களின் காதுகள் சீக்கிரமே பாதிப்புக்கு உள்ளாகும். அதற்கு பல காரணங்கள் உள்ளன. ஹெட்ஃபோன் என்பது காது மடலை மட்டுமே தொட்டுக்கொண்டு காதை முழுமையாக மூடியிருக்கும். அதனால் சுற்றுப்புற ஒலிகள் அவரது காதுக்குள் அதிகம் செல்லாது. எனவே அவர் ஹெட்ஃபோனில் ஒலி அளவை குறைவாக வைத்து கேட்டாலே போதுமானதாக இருக்கும். ஆனால் இயர்போன் என்பது அப்படி அல்ல. அதனால் நிறைய இடைஞ்சல்கள் உண்டு. இயர்போனை காதுக்குள் திணித்து பொருத்தி கொள்ள வேண்டியிருக்கும். அப்போது அதன் நுனிப்பகுதியானது காதின் உட்புறத்தில் சற்று அழுத்தத்தை கொடுப்பதோடு அந்த அழுத்தம் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். காதின் உள்பகுதியும் அதில் அமைந்துள்ள நரம்புகளும் மிகவும் மிருதுவானவை. இயர்போனை அடிக்கடி பயன்படுத்துவதால் காதின் உள் பகுதியானது சிறிது சிறிதாக சேதமடைய தொடங்கும். இது ஆரம்ப கட்டத்தில் உங்களுக்கு தெரிவதில்லை. காதின் உள்பகுதியில் வலி வரும் போதுதான் அதை நீங்கள் உணர முடியும். இயர்போனை மாட்டிக்கொண்டு கேட்பவர்கள் எல்லாம் பெரும்பாலும் ஒலி அளவை அதிகமாக வைத்துத்தான் கேட்பார்கள். காரணம், சுற்றுப்புற ஒலியை காட்டிலும் ஒலி அளவை அதிகமாக வைத்து கேட்டால்தான் பாடலோ பேச்சோ அவர்கள் காதில் நன்கு விழும். ரயிலில், பேருந்தில் பயணம் செய்பவர்களை இன்னும் அதிகமாக ஒலி அளவை கூட்டி வைப்பார்கள். ஹெட்ஃபோனோ இயர்போனோ எதுவாயிருந்தாலும் அதன் கேட்கும் ஒலி அளவு மிக மிக முக்கியம். இதனை அறுபதுக்கு அறுபது என்போம். ஹெட்ஃபோன் அல்லது இயர்போனில் சவுண்டு வால்யூமில் அதன் ஒலி அளவு அறுபது பெர்சென்டேஜ் ஆக வைத்து கொள்ளலாம். அதுபோல ஒரு நாளில் அறுபது நிமிடங்கள் மட்டுமே ஒருவர் ஹெட்ஃபோன் அல்லது இயர்போனை பயன்படுத்தலாம். இதனை ஓரளவுக்கு கடைபிடித்து வந்தால் காதுகளில் கேட்கும் திறனை காப்பாற்றிக் கொள்ளலாம். ஒரு சிலர் இயர்போனில் ஒலி அளவை எழுபது, எண்பது, தொண்ணூறு என்றெல்லாம் வைத்து கேட்பார்கள். அவ்வளவும் அவர்களின் காதுகளுக்கு கேடாக முடியும். காதுகளின் கேட்கும் நரம்புகளோ எளிதில் பாதிப்புக்கு உள்ளாகும். பின்னர் சில நாட்களில் அவர்கள் காது கருவிகளை பொருத்தி கொள்ளும் சூழல் நேரும்.
இயர்போனில் ஒரு சௌகரியம் இருக்கிறது. ஒரு காதில் மட்டும் இயர்போனை பொருத்திக் கொண்டு பாடல் மற்றும் உரையாடலை கேட்கலாம். போனிலும் பேசலாம். அப்போது இன்னொரு காதுக்கு தொந்தரவு ஏதும் இருக்காது. அந்த காதுக்கு ஓய்வும் கிடைக்கும். அதுபோல சிறிது நேரம் ஒரு காதிலும் பின்னர் சிறிது நேரம் மறு காதிலும் என மாற்றி மாற்றி பொருத்திக் கேட்டால் நம் காதுகளுக்கு நல்லது. ஹெட்போன் மற்றும் இயர்போன் பயன்படுத்துபவர்கள் ஆண்டுக்கு ஒரு முறை ஆடியோகிராம் எனப்படும் காதுகளின் கேட்கும் திறன் பரிசோதனையை செய்து கொள்வது நல்லது. நன்றி, வணக்கம்.